எப்படியோ போட்டான் ஃபேக் ஐடி கம்முனாட்டிங்க எப்படி you are fake. ஓ அப்படியாடா வினாய், சேர்றா டேய் சேர்றா, போடா போடா டேய் போடா, என்னவோ போடா. ஆ சரி போ, நீலாம் எப்படியோ கெட்டு குடிச்சவரா போய் தொல்லை மண்ணள்ளி கொட்டணும், போடா டேய் போடா, போய் தொலைடா போடா. நேற்று பார்த்தேன் அக்கா, உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக டல்லாக இருந்துச்சு, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அந்த நேரம் உங்கள் பர்த்டே விஷ் பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அண்ணே ஒரு டீ. ஆமாம்ப்பா, சம்டைம் வந்து இவனுங்க பண்ணுறது இன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, ஆஃப் ஒரு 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 நாளில் நமக்கு ஆஃப் டே எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது, அடுத்த ஆஃப் டே நமக்கு எப்படி போகும்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து பத்து நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு பின்னாடி, ஒரு வருஷத்துக்கு பின்னாடி பிளான் பண்ணுறோம். ஆனால் உண்மை என்னென்னா, இன்னைக்கு ஒரு நாள் இந்த நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு இந்த நிமிஷம் வர்றதுக்குள்ளே நம்ம லைஃப்பில் நிறைய விஷயம் மாறி மாறி நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், நம்ம பிளான் பண்ணவே கிடையாது, அது எல்லாமே நடக்கும். அதில் வந்து இந்த பேட் கமெண்ட்டும் உள்ள அடங்கியிருக்கு. ஏன்னா நான் லைவ்ல இருக்கிறதால சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயத்துல வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லா நேரம் சிரிச்சுக்கிட்டே அதை ஹேண்டில் பண்ணவே முடியல. சில நேரம் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. கேட்குறான் ஃபேக் ஐடி கம்யூனிட்டி, அதையும் கேட்குறானுங்க, அவ்வளோ கஷ்டமா இருந்தா நீ ஏன் லைவ் வரேன்னுட்டு. நான் ஏன் ஃபோனில் செலவு பண்ணி வரல, உனக்கு எங்கே நோவுதுன்னு கேட்குறேன். ஆனால் அதையே சில நேரம் நம்மளால கேட்க முடியறதில்ல. அது அவனுங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவனுங்க ஃபேக் ஐடினா அவனுங்க அவ்வளோதான். ஏன்னா ராம் என்னடா உன் பிரச்சனை, நான் மரியாதையாக சொல்லிட்டேன், நான் உன்னை கேட்கல, உங்கள் அம்மாவை பேசலன்னு. திருப்பி திருப்பி நீ சொல்லிட்டே இருந்தா போட்டு போடா டேய் போடா, இதுக்கு மேலே நான் உனக்கிட்ட எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது, போடா நீ போடா.
ஜாயின் பண்ணிக்கலையா யாரு?
ரீட் my my மெசேஜ் அண்ணி. சொல்லுங்கப்பா. ஹாய் அக்கா. ஹாய் மதி. மேலே அண்ணி எனக்கு ஆமாண்டா தோணுண்டா டேஷு ப்ரோ லீவ் வரேன் பஞ்சாப்ல இருந்து டுமாரோ கிளம்புறேன், ஃபிஃப்த்து ரீச் சென்னை ப்ரோ. சதீஷ் கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கீங்களா அசோக்? எனக்கு ஏன் கஷ்டம் இருந்ததுன்னா எனக்கு மேரேஜ் பண்ணிருப்பாங்க, அந்த பொண்ணு புருஷன் பண்ணிருப்பாங்க. அப்படியா தம்பி? So sad. யாருப்பா அது?
ஏகே
இங்கே பாரு டாடி, கரூர்னு ஒரு ஐடி லவ் பண்ண பொண்ணு வேணுமா? கரூரில் இருக்கிறவங்களாம் அப்படிதானா? ஹாய் அம்மா, அம் அம்சி ஹாய் அக்கா.
அதுதான் ராமுவா இருக்கும்.
ஹாய்ப்பா. பெருமாளே மரியாதையா பேசு. இல்லை அக்கா, அந்த லைவ்ல என்ன பிளாக் பண்ணிட்டாங்க. ஏன் விக்டர் என்ன பண்ண உன்னை பிளாக் அடிச்சிட்டாங்க? ஐயோ விக்டர் அடிச்சிருக்காங்களே. அருள் ஹாய்ப்பா.
விக்டர் விடு போட்டு பாரு பிளாக்.
ஆமா அண்ணி ப்ரோ சொல்றேன் சுத்துது. எவனையோ இவன் கரூர் திட்டுறான், யாரை திட்டுறானே புரியலப்பா. ராம் ஹாய். நல்லா இருக்கேன் பாபு. ஐயோ இங்கே என்னமோ கமெண்ட் பெருசாக போகுது. ஹலோ மேம் அகர் ஆப். ஐயோப்பா ஹிந்திலாம் வராதுப்பா நமக்கு, தமிழே தங்க தங்கன்னு ஆடுது. எடுக்க சொல்லுங்க. நான் பார்க்குறேன்ப்பா விக்டர், நான் பார்க்குறேன் இரு. யாருப்பா அது இருக்கிறதாங்க? ஸ்பேனர் அசோக், உங்களுக்கு முடிஞ்சா விக்டர்னு ஒரு ஐடி பிளாக்ல இருந்தால் எடுத்து விட முடிஞ்சா எடுத்து விடுங்க. யாருப்பா கரூர்? நீயாப்பா? சரிப்பா இருப்பா. அது ஏன்ப்பா எங்ககிட்ட சொல்ற? அதுக்கெல்லாம் அர்த்தம்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுப்பா, நீ போப்பா. My name Satish. உங்க நேம் என்ன? என்னோட நேமும் சதீஷ் தான்ப்பா, போப்பா. நீ ஏன் எங்க போன விக்டர்? சரண்யா கேக்குது ஒரு கேள்வி. நீ ஏன் விக்டர் அங்க போன? நீ போனதால தான் நல்லா இருக்க. அக்கா அவன் வேற லைவ்லயும் இப்படித்தான் கேட்டுட்டு இருந்தான். அவன் அம்மாவை கேட்க சொல்லுங்க அக்கா. கேட்டுருவோம் கேட்டுருவோம்.
ஜேகே.
மதி ஓகே.
ஜே
வணக்கம் மேடம், துபாயில இருந்து மணி. வாங்க பிரதர், துபாய் பிரதர் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்து வீடு தானே.
ஜேகே எங்க?
ஜேகே இருக்காரு. நீங்க தூங்கலையா? தூங்கணும். ஹாய். என்ன பேசணும் தெலுங்குல చెప్పండి. మీకు ఏం చెప్పాలా? తిన్నారా? అయ్యో, తింటీరా? భోజనం అయిందా? బాగా నిద్రపోండి. అంతే అండి. ஏண்டா கம்மநாட்டி கள்ள என்னது கள்ளச்சியா? ஏண்டா ஃபேக் ஐடி பேமானிங்களா? என்னடா உங்களுக்கு மரியாதை வேண்டி கிடக்குது? ஐடி ஒரு கேடு. போங்கடா அப்படி. బాగున్నారా? నేను బాగున్నారండి, మీరు బాగున్నారా? తిరువన్ తిరునెల్వేలి తిరునెల్వేలి.